Friends, welcome to Moondram Pirai channel. யாராவது புதுசாக நம்ம சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேவா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வெண்டைக்காய் புளிக்குழம்பு வச்சு ஒயிட் ரைஸ் வச்சு சாப்பிட போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இப்போ குழம்புக்கு வந்து இங்கே பாருங்கள், அரை கிலோ வெண்டைக்காய் எடுத்துருக்கோம். ஓகேவா? இதை நறுக்கிக்கிடலாம். நறுக்கிட்டு இருக்கேன். வெண்டைக்காய் புளிக்குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் வெண்டைக்காய் புளிக்குழம்பு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகேவா? செமையாக இருக்கும். சுடு சோத்துக்கு புளி ஊற்றி வைக்க போகிறோம் இன்னைக்கு. இங்கே நிறைய வந்து தோட்டத்திலேயே வெண்டைக்காய் நிறைய இருக்கும். நம்ம கேட்டோம்னா தருவாங்க. இதை விட ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும். ஆனால் நான் இன்னைக்கு கடையில் தான் வாங்கியிருக்கேன். ஓகேவா? ரொம்ப சிறு சிறுசாக போடாமல் குழம்புக்கு வந்து கொஞ்சம் மீடியம் சைஸில் இந்த மாதிரி இந்த மாதிரி சைஸில் போடுறேன். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சிறுசாகவும் இல்லாமல். ஓகேவா? அந்த மாதிரி போட்டுக்கோங்க. பாருங்க, வெண்டைக்காயெல்லாம் வெட்டியாச்சு. ஓகேவா? அரை கிலோ வெண்டைக்காய், நாலு வெண்டைக்காய் முத்தலாக போயிடுச்சு, மீதியை வெட்டியாச்சு இந்த சைஸ்க்கு. ஓகேவா? இதில் புளி நனைய போட்டிருக்கேன். புளி எப்படின்னா ஒரு லெமன் சைஸ் புளின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் பச்சை தண்ணியில் போய் கரைச்சிங்க, பச்சை தண்ணியில் போட்டு அப்படின்னா கரைக்கும் போது உங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும். அந்த புளியிலேருந்து சாறு வந்து சரி வர விழாது, இறங்காது, அந்த சக்கையோட வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நீங்கள் எப்போவுமே புளி நனைய போட்டு ஒரு வேலை பண்ணுறீங்க சமையல் அப்படின்னா வெந்நீரில் போடுங்க, ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அப்படியே கரைக்கும் போது குழு குழுன்னு அப்படியே அந்த சாரெல்லாம் நீட்டாக இறங்கிரும். அப்புறம் சக்கையை எடுத்து போட்டு வச்சோம் அப்படின்னா நமக்கு வேஸ்ட்டாக போகாது. ஒரு ரெண்டு இன்ச்சு புளி நம்ம குறையா செலவழிச்சிக்கலாம். அதனால் வெந்நீரில் ஊற போட்டு வச்சுருக்கேன். ஓகேவா? புளி குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி கரைச்சி வடிகட்டுறதா இருந்தால் வடிகட்டிக்கோங்க. நான் வடிகட்ட மாட்டேன். கரைச்சிட்டு அப்படியே தான் அப்படி கையில் வச்சு இப்படி ஊற்றிடுவேன். ஓகேவா? சரி, இப்போ தேவையான அளவு தக்காளி நறுக்கிக்கலாம். ஓகே, தக்காளி பழத்தை கழுவியாச்சு. இந்த அளவுக்கு ஒரு வெங்காயம் குழம்பு தாளிசம் போடுறதுக்கு நறுக்கிட்டு இருக்கேன். ஓகேவா? சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் நறுக்கிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும். எனக்கு அருவாமனையில் நறுக்க தெரியாது, கத்திலேயே நறுக்கி அப்படியே பழகிட்டேன். இதுக்கு ஒரு மசாலா அடிக்கணும் குழம்புக்கு. வாங்க, எங்கள் தூத்துக்குடி சைட்லலாம் எந்த குழம்புக்காக இருந்தாலும் நாங்கள் மசால் போட்டு தான் பண்ணுவோம். மசால் போடாமல் இந்த சாம்பார் புளிக்குழம்பு வெறும் பொடியை போட்டு அந்த மாதிரி ஒரு அவசரத்துக்கு பண்ணிக்கலாம். ஓகேவா? மசாலு அப்புறம் மசால் பொடியெல்லாம் திரிச்சு போட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா மசால் பொடி இப்போதைக்கு இல்லை, திரிக்கணும், வறுத்து அரைக்கணும்.
நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது அப்போல்லாம் ஒரு தேங்காய் யாருமே வாங்க மாட்டோம் இல்லையா? ஒரு சில்லு ரெண்டு சில்லு தாங்க அப்படின்னு சொல்லி கடையில் போய் வாங்குவோம். அப்போ வந்து கடைக்கார மாமா வந்து தேங்காய் உடைப்பாங்களா, இந்த தண்ணி எனக்கு, இந்த தண்ணி எனக்கு, இந்த காய் தண்ணி எனக்கு அப்படின்னு சொல்லி கடையிலலாம் வெயிட் பண்ணி நிறைய குடிச்சிருக்கோம் நாங்கள். ஓகேவா? அதனால் இன்னைக்கு இந்த தண்ணி எனக்கு. இனிப்பாக இருக்குது. இளநீ குடிக்கிறத விட தேங்காய் தண்ணி குடிக்கிறது எவ்வளோ சுகமாக இருக்குது. மிக்சியில் தேங்காய் போட்டிருக்கேன். ஓகேவா? நறுக்கிக்கிட்டு இருக்கேன். இந்த ரெண்டு முறியில் ஒரு முறி சின்னதாக இருக்கிற முறி ஃபுல்லாக நறுக்கியிருக்கேன். ஓகேவா? இப்போ இந்த ரெண்டு பல்லாரி வெங்காயமும் இந்த மசாலுக்கு சேர்க்கணும். இந்த ஒரு முறி தேங்காயை சீவி வச்சுருக்கேன் பாருங்கள், இதையும் சேர்க்க போகிறோம். அப்புறம் கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். அந்த வெங்காயத்தை நறுக்கி போட்டுக்கலாம். இந்த தேங்காய் இப்போ வெள்ளைப்பூடு உரிச்சிட்டு இருக்கேன். ஓகேவா? இது வந்து மலைப்பூண்டு. நீங்கள் வந்து நாட்டுப்பூடு இருந்தால் போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நாட்டுப்பூடுனா உரிக்கவே தேவையில்லை, அதுவே அடிக்கும்போது சேர்ந்து அடிச்சிரும். இது கொஞ்சம் பருசாக இருக்கிறதுனால கொஞ்சம் தடனாக இருக்கா, கொஞ்சம் சக்க சக்கையாக தெரிஞ்சிடக்கூடாது. இப்போ அம்மியில் அரைச்சா கூட நல்லா அரைப்பட்டுரும். அதனால தான் தோலை இலக்கிட்டு இருக்கேன். இதில் ஒரு மூணு அரிசி இந்த மசாலுக்கு போட்டுக்கலாம். மசாலுக்கு தேவையான பொருள் இவ்வளோ தான். தேங்காய், ஜீரகம், ஒரு ரெண்டு பல்லாரி வெங்காயம். அதுக்கு பதில் நீங்கள் சின்ன வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும். வெள்ளைப்பூடு இதை அடித்து மசாலா ரெடி பண்ணி வச்சுக்கிடுவோம். நாட்டு சர்க்கரை. ஓகேவா? இந்த நாட்டு சர்க்கரை எதுக்கு அப்படின்னா இங்கே வாங்க. இது என்னது பார்த்தீங்களா? சோறு வடித்த கஞ்சி, சுடுதண்ணி. தூத்துக்குடி சைடில் சுடுதண்ணின்னு சொல்லுவோம். ஓகேவா? வேறு மற்ற ஊர்கள் சைடில் வடுதண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் நம்ம வீட்டில் ஒரு வருதண்ணி இருக்கா பார்த்தீங்களா, அவளையும் வடுதண்ணி இங்கே வா அப்படிம்போம். இந்த சுடுதண்ணியில் எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு வந்து இந்த மேலாக்கில் இருக்கிற தண்ணி தான் பிடிக்கும். எனக்கு வந்து இந்த அடியில் கிடக்கு பார்த்தீங்களா, ஆயிரம் தான் சோறு சாப்பிடுங்க, இந்த சுடுதண்ணியில் கிடக்கிற இந்த பருக்கையும் இந்த தண்ணியும் குடிக்கிறதுக்கு ஈடே ஆகாதுங்க. ஆறி போனால் நல்லா இருக்காது. கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே குடிச்சிடணும். ஓகேவா? என் பருக்கே வர மாட்டேக்கே. ம் இங்கே பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? கிளாஸில் ஊற்றுனா ஆறதுக்கு லேட் ஆகும்ல, அதனால தான் இந்த ஐடியா தட்டில். எப்படி வாங்க குடிப்போம். சூடாக இருக்குது. ம் செமையாக இருக்குது.
ம் வாய்ப்பே இல்லை. நாட்டு சக்கரை. அந்த காலத்துலலாம் எங்கள் வீட்டில் ஆடு வச்சுருப்போமா, எனக்கு மட்டும் எங்கள் ஆச்சி பால் காப்பி போட்டு கொடுக்கும். எங்கள் அம்மா எங்கள் ஆச்சி எல்லாரும் இதை தான் குடிப்பாங்க. சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த மாதிரி அருமை பெருமையெல்லாம் நமக்கு தெரிய மாட்டேங்கல. குழம்பு வைக்க அரை மணி நேரம் ஆகும். கிருகிருன்னு வருதா, அதான் குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். நீங்களும் இதே மாதிரி பானையில் ஆக்குனீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டைம் குடிச்சு பாருங்க. சட்டி காஞ்சிட்டு எம்மாடி புதுசாக எடுக்கிறதுக்குள்ள யார் தான் நெளிச்சிங்க. ஓகே, எண்ணெய் ஊற்றியாச்சு. அடுத்தால வெண்டைக்காய். அடுப்பை வந்து நல்லா குறைச்சி சிம்மில் வச்சுக்கோங்க. ஓகே, ஒரு புகை மண்டலமாக தெரியுமே. அது எதுக்குன்னா சட்டி ஓவராக காய்ந்து விட்டது, அதற்கு கம்பெனி பொறுப்பல்ல. இப்போ அந்த வெண்டைக்காய் வதங்குற அளவுக்கு கொஞ்சமாக உப்பு. என் Video தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், எங்கள் வீடு வந்து அடுப்படி வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். Video இருக்க ரொம்ப சிரமம். அதனால தான் கரண்ட் அடுப்புலேயே பண்ணுறேன். ஓகேவா? இன்னொரு சீக்ரெட் என்ன அப்படின்னா, நீங்கள் வெண்டைக்காய் குழம்பு வைக்கும்போது, வெண்டைக்காய் பொரியல் வைக்கும்போது பிசு பிசுன்னு ஆகும் தெரியுமா வெண்டைக்காய். அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன ட்ரிக்கு, சீனி யாரும் பயந்து ஓடிடாதீங்க. சும்மா அங்கே பாருங்க, ஒரு பிஞ்சு அப்படியே எடுத்து இப்படி தூவி விட்டீங்க அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு பிசு பிசுப்பு வரும், வராமலாம் போகாது. அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் தொடர்ந்து வதக்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த பிசு பிசுப்பு தன்மை எல்லாமே குறைஞ்சிரும். சும்மா ஒரு பிஞ்சு போல சர்க்கரை. இங்கே பாருங்க எப்படி ஒட்டாமல் ஒன்னோட ஒன்று பிரிஞ்சு விழுது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். ஓகேவா? இப்போ இதோட தக்காளியை சேர்த்துடலாம். இது நல்லா ரொம்ப மசியணும்லாம் இல்லை, கொஞ்சமாக வதங்கினா போதும். ரொம்ப மெ மசிகிற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணோம் அப்படின்னா வெண்டைக்காய் வந்து ஒரு மாதிரி ரொம்ப குலைவாக ஒரு மாதிரி ஆயிரும். அப்புறம் குழம்புல வெண்டைக்காய் எடுத்து சாப்பிட முடியாது. அதனால் வெண்டைக்காய் கொஞ்சம் அரைப்பதத்துக்கு வெந்தால் போதும். பாருங்க எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்க. அப்படியே சிம்லேயே வச்சு வதக்கியிருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்க.
பார்த்தீங்களா எப்படி வந்திருக்கு பாருங்க. வெண்டைக்காய் ஜம்முன்னு வதங்கி வந்திருக்கா. எங்கள் வீட்டில் காய் யாருமே சாப்பிட மாட்டோம். அந்த கண்ணை பையன் இருக்கானே கண்ணன், அவன் தான் நல்லா சாப்பிடுவான். இப்போ வந்து கரைச்சி வச்சிருக்கிற புளியை வடிகட்டி ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கலாம் வடிகட்டி ஏற்கனவே சக்கையை வெளியே போட்டேன், இருந்தாலும் கைக்கு வடிகட்டிக்கலாம். ஓகேவா? நீங்கள் அரிப்பு வச்சு இருக்கிறாலும் இருத்துக்கோங்க, உங்கள் இஷ்டம்தான். இது வந்து இங்கே பாருங்க, மகாராஜா புளிக்குழம்பு பொடி ஒரு பாக்கெட் எடுத்திருக்கேன்.
என்ன செய்ய?
மசாலா பொடி வீட்டில் அரைக்கலை, இருந்தது காலியாக போச்சு. இதை வந்து நல்லா அப்படியே இந்த புளியிலேயே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, அப்படியே மிக்ஸ் ஆகி ஜம்முன்னு வருவாப்புல. இங்கே பாருங்க எப்படி வருது பாருங்க, அப்படியே ஜம்முன்னு கிரேவி மாதிரி. அப்படியே கட்டியாக வச்சு சாப்பிட்டா பச்சடி, நம்ம வைக்கிறது தானே பேர். சூப்பராக இருக்கா? ஆனால் இதை இப்படியே சாப்பிட முடியாது, ஏன்னா நம்ம பெரிய ஃபேமிலி இல்லையா, தண்ணி ஊற்றி தான் சாப்பிடணும். ஓகே, மசால் ஊற்றிக்கலாமா? ஓகே, மசால் மசால் நிறைய போடுறீங்களே அக்கா அப்படின்னு நினச்சிட வேண்டாம். மசால் போட்டாதான் குழம்பு கொஞ்சமாவது குழு குழுன்னு இருக்கும். ஏன்னா தண்ணி பெருக்கணும்ல, அதனால தான் கம்மியெல்லாம் வச்சா நம்ம வீட்டில் ஒரே நேரத்தில் காலியாயிரும். ஓகேவா? ரெண்டு பேர் இருக்காங்க ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னா கம்மியாக நல்லா குழு குழுன்னு வச்சுக்கலாம்.
கேஸ் இல்லையா?
இன்னும் கொஞ்சமாகவே தண்ணி ஊற்றணும், ரொம்ப குழு குழுன்னு இருக்கும். இதெல்லாம் ஒரே நேரத்தில் காலி பண்ணிடுவாங்க. ஓகே, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். ஓகே, இதுதான் ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். இன்னும் கொஞ்சம் கொதிச்ச உடனே கொஞ்சம் குழு குழுக்கு வரும் இல்லையா? ஓகே, போதும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கிடுவோம். ஓகேவா? ஏன்னா வதக்கும் போது கொஞ்சோളം தானே போட்டோம், திரும்ப காணலன்னா பார்த்துட்டு போட்டுக்கலாம். இது கொதிக்கட்டும். ஓகேவா? இங்க பாருங்க, குழம்பு நல்லா கொதித்து விட்டது. இப்பொழுது இந்த மல்லி இலையை இப்படி தூவி கொள்ளலாம். Okay, done. இதை அப்படியே கலரி கொடுத்துக்கோங்க. அப்புறம் என்னம்மா முதல்ல சீனியை போட்டேன், இப்போ நாட்டு சர்க்கரையை போடுறேன்லாம் கேட்டுறாதீங்க. நான் எப்படி வைக்கிறேனோ அப்படிதான் சொல்றேன். ஓகேவா? சீனிங்கிறது ஒரு பிஞ்ச் அளவு தான் வெண்டைக்காய் வதங்குறதுக்கு போட்டேன். இப்போ இந்த நாட்டு சர்க்கரையை ரொம்பலாம் இல்லை, இது ஒரு குட்டி ஸ்பூன் தான், இதில் ஒரு அரை ஸ்பூன் தான் இங்க பாருங்க, இதுலேயும் கொஞ்சோண்டு வச்சுட்டேன். ஓகே, இது வந்து டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கும். சாம்பாருக்கும் போடுவேன், புளிக்குழம்புக்கும் போடுவேன், ரசத்துக்கு மட்டும் போட மாட்டேன். எங்கள் வீட்டில் எல்லாரும் சிரிப்பாங்க, நாட்டு சக்கரெல்லாம் போட்டு குழம்பு வைக்கிற ஒரே அம்மா நீதான் அப்படின்னு. என்ன போடுறோங்கிறது முக்கியம் இல்லை, டேஸ்ட் எப்படி இருக்குன்றது தான் முக்கியம் என்னை பொறுத்தளவுக்கு. ஓகேவா? நான் சொன்னது கரெக்டா தப்பா? ஓகே, இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து ஒரு கொதி தான் வந்திருக்கு, இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்புறம் தாளிசம் போட்டுடலாம். பாருங்க, நல்லா கொதிச்சு பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. ஓகேவா? இதுக்கு ஒரு சின்ன தாளிசம் கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் டேஸ்ட் ஆயிரும். இப்போ உப்பு மட்டும் பார்த்துக்கலாமா? வாங்க. ம் சூப்பராக இருக்குது. நாட்டு சக்கரை போட்ட உடனே அப்படியே டேஸ்ட்டை எடுத்து கொடுத்துருக்கு. கண்டிப்பாக ஒரே ஒரு டைம் எனக்காக போட்டு பாருங்க. ரொம்ப அதிக அளவில் போட்டுறாதீங்க, அப்புறம் இனிப்பு அந்த மாதிரி ஆயிரும். லைட்டாக போட்டோன்னு பேருக்கு ஒரு அரை ஸ்பூன் போட்டு பாருங்க, செம்மையாக இருக்கும். ஓகே, இப்போ இந்த சட்டியை தூக்கிடலாம், தாளிசம் போட்டுடலாம். நல்லெண்ணெய். ஓகேவா? டெய்லி ஒவ்வொரு பாக்கெட் குழம்புக்கு யூஸ் பண்ணுவேன், நல்லா வாசமாக இருக்கும் நல்லெண்ணெய், இயற்கை நல்லெண்ணெய். இப்போ பாதுகாப்பாக இருக்க வேண்டிய நேரம் தெரித்து விடும். நான் வந்து உட்காந்துக்கிறேன். ஓகே, எண்ணெய் காஞ்சிட்டு கடுகு அடியே அம்மா காயப்பொடி, வெங்காயம் வெந்துருச்சு, வெங்காயம் வதங்கி விட்டது. இதை அப்படியே குழம்புக்குள்ள இறக்கிடலாம். ஓகே, எப்படி இருக்கு பாத்தீங்களா குழம்பு? இங்க பாருங்க, கண்ணை வந்தான்னு வைங்களேன் அப்படியே வெண்டைக்காயா அரிச்சு அரிச்சு சாப்பிட்ருவான். ஓகே, வாங்க சாப்பிடலாம், சாப்பிட்றலாம் வாங்க வாங்க. இங்க பாருங்க, நாமளே வச்ச புளிக்குழம்பு, வேற யாருமா வைப்பாங்க அப்படின்லாம் கேட்கக்கூடாது, வாயில வந்துட்டு. ஓகே, எனக்கு காய் பிடிக்காது. ஓகேவா? குழம்பு எப்ப என்ன சூடா இருக்கு. ம் இதுல ஹைலைட் என்ன அப்படின்னா அந்த நாட்டு சக்கரை தான். நம்ப மாட்டீங்க, ஆனா உண்மை. வெண்டைக்காய் ம் சுடுது. ம் சூப்பர். இந்த Video புளிக்குழம்பு கேட்ட அனைத்து உள்ளங்களுக்கும் டெடிகேட் பண்ணப்படுகிறது. ஓகேவா? ஏதோ தெரிஞ்ச இங்கிலீஷு சூப்பராக இருக்கு, மிக மிக அருமை. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் பண்ணி பாருங்க. எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா? பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.